அப்போ நான் போய் இவர்கிட்ட வாய்ப்பு கேட்கலாம், ஆர்கெஸ்ட்ரா பண்ணுறாரு அப்படின்ட்டு, அண்ணா இந்த மாதிரி நான் மிமிக்ரி பண்ணுனேன். அப்படியா, சூப்பர்ப்பா, ஆ என்ன பண்ணுங்க அப்படின்றாரு. அப்போ நான் அந்த காந்திமதி அதெல்லாம் பண்ணு, ஏ சூப்பர்ப்பா ஆ அப்படின்றாரு. அது பண்ண ஒரு ஒரு வாய்ஸுக்கும் நீங்கள் ஏதாவது கட்சி இருந்தால் சொல்லுங்க. வரேன். சண்டே ஃப்ரீயாப்பா, சண்டே வரியா அப்படின்னாரு. எங்கே காமராஜ் யாருங்க ஓப்பனிங்க காமராஜ் யாரு வந்து கூப்பிடுவாரு. எனக்கு அதை பற்றியெல்லாம் தெரியவே தெரியாது. சரி வரேன், எனக்கு ஆர்வம் மட்டும் தானே. சரிண்ணே நான் வந்துடுறேன், எத்தனை மணிக்குன்னு வரணும்? நீ ஒரு மணிக்கு வந்துருப்பா. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா, எக்ஸலன்ட் எக்ஸலன்ட், நல்லா பெரிய இடம் வருவோம்ப்பா, நல்லா இருக்கு அப்படின்னாரு. என்னை என்ட்ரியில் நான் போகிறேன், என்னை உள்ளே விடல, உள்ளே விடல, மடக்கிட்டாங்க.
ஆ அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், இல்லை சார் மிமிக்ரி பண்ண அதெல்லாம் உள்ளே போக முடியாது, எதுவும் இருக்கா அப்படின்னா ஃபோன் பண்ணுங்க அப்படின்னா அவருக்கு ஃபோன் பண்ணுறேன். அப்புறம் அவர் உள்ளே விடுங்க, அவரை உள்ளே விடுங்க அப்படின்ட்டு சொல்ல பிறகு என்னை உள்ளே விடுறாங்க. கான்செப்டே சின்னத்திரை நடிகர்களுக்கு அவார்டு கொடுக்குறாங்கல்ல, வேற மற்ற நடிகர்கள்லாம் அவார்டு வாங்க வந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு டிஆர் மகாலிங்கம் வந்து அவர் வந்து சின்னத்திரை நடிகருக்கு அவார்டு கொடுக்குறாங்க, அதை பற்றி பேசுனா எப்படி பேசுவீங்க?
டிஆர் மாலிங் ஆ
சண்டால பாவிகள் என்னை ஏமாற்றி விட்டார்கள், கங்கா யமுனா சரஸ்வதி பெண்களா அவர்கள். அப்ப கங்கா யமுனா சரஸ்வதி சீரியல் போயிட்டு இருக்கு.
பயங்கர ஹிட்டு.
ஆமா, ஸோ அந்த மாதிரி பேட்டர்ல பாடுறாங்க, எல்லாம் பயங்கர ரசிக்கிறாங்க, கையை தட்டி ஒரே, ஏன்னா அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை.
ஆ
பழனி கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, ஜட்ஜா ஜட்ஜி வராரு, ரிட்டையர்ட் ஜட்ஜி தான் வந்து இதுக்கு கெஸ்ட்டு, சீஃப் கெஸ்ட்டாக வராரு.
ஆ
அவர் வந்து அவார்டு கொடுக்கணும், இன்னும் ஆஃப் அன் ஹவர் ஆகுமா, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இன்னும் ஆஃப் அன் ஹவர் கொஞ்சம் பண்ணிவிடுங்க, நாங்கள் இன்னொரு இடத்துக்கு கிளம்பி ஆகணும், நாங்கள் ஆர்கெஸ்ட்ரா பண்ண முடியாது அப்படின்னு, நீங்கள் தான் காப்பாற்றணுன்றார். அதுக்கப்புறம் நான் ஆஃப் அன் ஹவருக்கு நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சின்னத்திரை உலகத்தை காப்பாற்ற நான் தான் வருவேன்.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் நான் முடிச்சுட்டு வர எல்லாருமே கை கொடுக்குறாங்க எனக்கு. அது அதுதான் வந்து மொத்த இம்ப்ரெஷன் எனக்கு வந்து பயங்கர நைட்டெல்லாம் தூக்கம் வரல. பா இது இவ்வளோ பெரிய விஷயமா, இப்போ நம்ம வந்து மிமிக்ரி தான் நமக்கு அப்படின்ட்டு. அப்புறம் அதில் ரொம்ப ஆர்வம் வந்தது. அதில் தான் ஆமாம் அன்றைக்கே எனக்கு பேமெண்ட்டு கொடுத்துட்டாரு.
அந்த ஆமாம் ஓகே.
அப்போவே ஆயிரத்தி ஐநூறுரூவா பேமெண்ட்டு, பெரிய விஷயம் அப்போ.
ஏங்கப்பா,
மொத்த மேடம் அது.
ஆமாம், பெரிய விஷயம், உண்மையிலே பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம். நான் மொத மொதல் மீட் பண்ணுறது என்னை கூப்பிட்டு போய் காட்டுறாங்க. அண்ணே வடிவேல் பாலாஜியும் ஒருத்தன் பண்ணுறானே, தனி ஆள் வந்து அவன் பின்னி பண்ண ஸ்கிரிப்டே கிடையாதுண்ணே, நம்ம என்ன ஸ்கிரிப்ட் பண்ணி பண்ணின்னு இருக்கிற ஸ்டேஜில் அவன் எதுவுமே இல்லைண்ணே, நீங்கள் வாங்கல ஒரு நிகழ்ச்சி காட்டுறேன்னு கூப்பிட்டு போகிறான். அப்போ தான் மொத மொதல் வடிவேல் பாலாஜியை பார்க்குறேன் நான். பார்த்தாக்கா கீழே இறங்கி போகிறாப்புல மனுஷன். வடிவேல் கெட்ட போய் என்ன எதா வர நேரமா, என்ன என்ன பேசிட்டு இருந்தீங்க, அந்த நெக்லஸ் எப்படி இருக்குது, அந்த வளையல் எப்படி இருக்குதானே, இதே பேச்சு தான் பொம்பளைங்க சேர்ந்த ஆளே போச்சு அப்படின்னு வருவாப்புல. எல்லாம் சிரிக்குதுங்க. அப்புறம் அது இவ்வளோ அடிக்கிறா போல லைவ்ல இறங்கி. ரெண்டாயிரத்தி ஆறில் கலக்க போவது ஸ்டார்ட் பண்ணி என்னை வந்து ஆடிஷன் கூப்பிட்டு போகிறாங்க. இதே தனசேகர் நாகராஜ் சும்மா வாங்கினேன்னு கூப்பிட்டு போனாங்க. எனக்கு ஐடியாவே இல்லை, அங்கே போகணுன்னு நான் நினைக்கல. ப்ராக்டிஸ் பண்ணுகிறோம், ஒரு பார்க்கில் உட்காந்து மீட் பண்ணி ஸ்கிரிப்டுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், இவர் வாய்ஸு கேளு அவர் வாய்ஸு கேளு அப்படின்னு. அதுக்கப்புறமா போகிறோம், சும்மா வாங்கினேன்னு கூப்பிட்டு போனாங்க. அங்கே ராஜ்குமார் சார் உட்காந்துருக்காரு. பார்த்தாக்க மதுரை முத்து எல்லாருமே இருக்காங்க அங்கே. எல்லாம் ஆளாளுக்கு ஒரு பக்கம் ஸ்கிரிப்ட் பே எழுதுறாங்க, பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஏவிஎம்ல போகிறோம், மேலே மாடி மேலே உட்காந்துக்கிறாப்புல.
ஆமாம்.
ஒரு ஃப்ளோர் மாதிரி போட்டு வந்தது, இது போட்டு ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு அது மேலே போனேன். போனால் இவங்க பேசி காட்டிட்டாங்க. காட்டிட்டு போய் என்னை வந்து லாஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. சார் இவர் பேர் பழனி, அப்போ பட்டாளெல்லாம் கிடையாது, இவர் பழனி நல்லா மிமிக்ரி பண்ண லேட்டஸ்ட் வாய்ஸில் சூப்பராக பேசுவார் சார். சார் காந்தி மாதிரி கேளுங்களேன் சார், விடிவி கணேஷ் கேளுங்களேன். அப்போ பேசுறது தான் இந்த தனுஷ் வாய்ஸ் எல்லாம். இது தனுஷ் பேசுகிறேன், அப்புறம் விடிவி கணேஷ் பேசுகிறேன், அவருக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. என்ன பண்ணார், இவங்கெல்லாம் பேசி இது பண்ணிட்டாங்க. சார் உங்கள் பேர் அப்படின்னா பழனி, அப்பா பேர், வயசு என்ன, ஃபோன் நம்பர் சொல்லுங்கள், எழுதிட்டு நாளைக்கு காலையில் ஷூட் வந்துருங்க அப்படின்ட்டாரு. எனக்கா கப்புன்னு வாரி போட்டுச்சு. என்னடா நம்மள நண்பர்கள் கூப்பிட்டு வந்திருக்காங்க, என்ன வர சொல்லிட்டா போலயே அப்படின்னு நான் அவங்கள பார்க்குறேன். பார்த்தோன்னே அதான் கூப்பிடுங்க, அதான் போ போங்க அப்படின்றாப்புல. ஆனால் தனசேகர் நாகராஜ் வந்து உண்மையிலேயே அந்த பெருந்தன்மை, நம்ம பண்ணலைனாலும் நம்ம கூட இருக்கிறவர் பண்ணிட்டோம், அவர் வருத்தமே பண்ணல. ஆனால் பண்ணுங்கண்ணே, ரொம்ப சந்தோஷம் எனக்கு, என்னண்ணே நீங்கள் பண்ணணே அப்படின்னு. அது உண்மையிலேயே வந்து இன்றைக்கும் நான் அதை நினச்சி பார்க்குறேன் நிச்சயமாகவே. ஸோ மறுநாள் காலையில் நான் தான் போயிட்டு கலக்க போது யார் பண்ணுறேன்.
சரி, உங்களோட டயலாக் டெலிவரிங்கும் போதில் மிமிக்ரி ஆர்டிஸ்டாக பேசுறது வேற, ஆனால் டயலாக் பேசும்போது இருக்கிற அந்த கிளாரிட்டி இருக்குல்ல, அது ஒரு நடிப்பும் கலந்து இருக்குல்ல.
இப்போ நீங்கள் சொன்னீங்களே, இந்த கிளாரிட்டிக்காக தான் என்னை வந்து ஆடிஷனில் செலக்ட் பண்ணாங்க. கலக்க போவது யார் பார்ட் ஒன்று
இது எப்போ பார்ட் ஒன்? பார்ட் ஒன்றுனா கோவை குணா சார்லாம் ரெண்டாயிரத்தி ஆறா?
ரெண்டாயிரத்தி ஆறு. ஃபஸ்ட்டு நான், ரோபோ சங்கர், கோவை குணா, அப்புறம் வடிவேல் பீட்டர், இது வடிவேல் டேவிட்டு, ஆமாம் சசிகுமார், நிறைய பேர் அந்த பீரியடில்.
டேட்.
அப்போ தங்கதுரையும் பண்ணுறான்.
ஆ ஆ ஆ
ஃபஸ்ட்டு பார்ட் ஒன்று இதோட வெளிப்பாடு தான் என்னை செலக்ட் பண்ணதுக்கு காரணம்.
அருமை அருமை அருமை.
ஆமாம்,
உண்மையிலே டேலண்ட் தான், உண்மையிலே பயங்கரமான டேலண்ட். ஏன்னா சரி, அதான் சொல்லலை, மிமிக்ரி பண்ணுறது ஒரு பகுதியாக இருந்தாலும் அந்த டயலாக்கை அதே இதில் அதே ஏற்ற இறக்கத்தில் நடிப்போட முகத்தில் அந்த முகபாவனையோட செய்கிறதுன்னு ஒன்று இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம், அது
அது ரொம்ப நல்லா இருக்கு, பிரமாதமாக இருக்கு. நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன் இந்த ஃபுல் ஃப்ளெஜ்டாக நான் பழனி பட்டாளத்தை நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். இவ்வளோ நாள் கூட இருந்திருக்கோம், ஸ்டேஜ்லேயும் அந்த வாய்ப்புகள் இல்லை, மாறி மாறி பாட்டு பாடுறது மாறி மாறி போயிடும்.
ஆமாம் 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 ஆமாம். ஸ்டேஜில் எங்கே கேட்டால் இப்போ லேட்டஸ்ட் கோட்டா இப்படி தான் கேட்பாங்க.
ஆமாம், அது மாதிரி தான் கேட்குறாங்க. அதனால் இந்த வாய்ப்புகள் இல்லை. பட் அது ஒரு பயங்கர ஒரு கிளாரிட்டி இருக்குது. அதாவது எப்படி வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனத்தை பேசும்போது பேசி காமிக்கும் போது ஒரு கிளாரிட்டி இருக்கும்.
ஆமாம்,
அவங்க தான் நல்லா டயலாக் பேசுகிறாங்க.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி நீ நல்லா டயலாக் பேசுகிற, அது அந்த ஃபுல் எக்ஸ்பிரஷனு ஃபுல் டெப்த்தோட.
ஆமாம், அப்போ நான் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கும் போட்டுருவேன்.
ஆ
தாக் தாக் தி தாக் தாக் திக் தி காதல் கொண்டேன், அது அதை பேக்ரவுண்ட் மியூசிக்கோடு போட்டு பண்ணும்போது இன்னும் அப்படியே அந்த விஷுவல் அந்த படத்தை அப்படியே நேரில் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி அப்போ பண்ணுவேன் அப்போ ஸ்டேஜ்லாம்.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஸோ அப்போ ஏதாவது கச்சேரிகளில் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது கச்சேரிகளில் பண்ணியிருக்கியா அந்த மாதிரி மேடையில்?
ம் நிறைய நிறைய கச்சேரிகள்.
யாருடைய கச்சேரியில் நிறையா அது மாதிரி பண்ணது?
எனக்கு மொத மொத எனக்கு வாய்ப்பு கொடுத்தது வந்து கீதாஞ்சலி சத்யன்.
ஆ, நல்லா தெரியும் கீதாஞ்சலி சத்யன் அண்ணன்.
கீதாஞ்சலி இருக்காங்கல்ல, ஆமாம், அவர் தான் வந்து.
ஆ
ஏன்னா நான் ஆர்டிஸ்டாக இருக்கும்போது அவர்கிட்ட ஜெராக்ஸ் எடுக்க போவேன், கலர் ஜெராக்ஸ்.
ஆ ஆ ஆ
படம் வரையணும்னா கலர் ஜெராக்ஸ் எடுத்து அதில் கிராப் பண்ணி அதை தான் பெருசாக வரைய முடியும்.
ஆ ஆ
ஒரு சின்ன போட்டோவே இவ்வளோ பெருசாக வரைகிறோம் அப்படின்னாக்கா அது கிராப் பண்ணி அதை வந்து நாலாக வகுத்து எட்டாக வகுத்து அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி அதை கிராப் பண்ணி அப்படி தான் வரைவோம்.
ஆ ஆ
ஸோ அதுக்காக ஜெராக்ஸ் எடுக்க போவோம், கலர் ஜெராக்ஸ்.
ஆ ஆ
அப்போது அவர் அங்கே கீதாஞ்சலி ரிதம்ஸ்னு வச்சுருந்தார். அப்போ நான் போய் இவர்கிட்ட வாய்ப்பு கேட்கலாம், ஆர்கெஸ்ட்ரா பண்ணுறாரு அப்படின்ட்டு, அண்ணா இந்த மாதிரி நான் மிமிக்ரி பண்ணுனேன். அப்படியா, சூப்பர்ப்பா, ஆ என்ன பண்ணுங்க அப்படின்றாரு. அப்போ நான் இந்த காந்திமதி அதெல்லாம் பண்ணு, ஏ சூப்பர்ப்பா ஆ அப்படின்றாரு. அது பண்ண ஒரு ஒரு வாய்ஸுக்கும் நீங்கள் ஏதாவது கட்சி இருந்தால் சொல்லுங்க. நான் வரேன். சண்டே ஃப்ரீயாப்பா, சண்டே வரியா அப்படின்னாரு. எங்கே காமராஜ் யாருங்க ஓப்பனிங்க காமராஜ் யாரு வந்து கூப்பிடுவாரு. எனக்கு அதை பற்றியெல்லாம் தெரியவே தெரியாது. சரி வரேன், எனக்கு ஆர்வம் மட்டும் தானே. சரிண்ணே நான் வந்துடுறேன், எத்தனை மணிக்குன்னு வரணும்? நீ ஒரு மணிக்கு வந்துருப்பா. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா, எக்ஸலன்ட் எக்ஸலன்ட், நல்லா பெரிய இடம் வருவோம்ப்பா, நல்லா இருக்குது அப்படின்னாரு.
ஆ
சரி ஓகே, அது அவர் சொன்னார் ஓகே அப்படின்ட்டு அப்புறம் ஆர்வமாக இருக்கிறேன். மொதல் மேடையே எனக்கு பெரிய மேடை அப்படின்னு பார்த்தா, ஒரு அதாவது ஒரு பப்ளிக்கில் ஒரு பெரிய மேடை. இதுக்கு முன்னாடி மீட்டிங் எல்லாம் பண்ணியிருக்கேன், அது ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு ஓவியர் சங்க மீட்டிங்னா எல்லாருமே தெரிஞ்சவங்க இருப்பாங்க. பட் மொதல் முறை ஒரு பப்ளிக்கு ஒரு மீட்டிங், ஒரு பெரிய ஹாலில், அதுவும் காமராஜருங்க எவ்வளோ பெரிய ஆள், ஒரு அது வந்து இது சின்னத்திரை நடிகருக்கெல்லாம் அவார்டு கொடுக்குற நிகழ்ச்சி வேறு, எவ்வளோ பெரிய நிகழ்ச்சி.
ஆ ஆ ஆ ஆ
போனால் பார்த்திபன் சார் உட்காந்துருக்காரு, ரேவதி மேடம் உட்காந்துக்கிறாங்க, எல்லாரும் இருக்காங்க, பார்த்த முகமாக இருக்குது. என்னை என்ட்ரியில் நான் போகிறேன், என்னை உள்ளே விடல,
ஆ
உள்ளே விடல, மடக்கிட்டாங்க.
அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், இல்லை சார் மிமிக்ரி பண்ணேன், அதெல்லாம் உள்ளே போக முடியாது, எதுவும் இருக்கா அப்படின்னா ஃபோன் பண்ணுங்க அப்படின்னா அவருக்கு ஃபோன் பண்ணுறேன். அப்புறம் அவர் உள்ளே விடுங்க, அவரை உள்ளே விடுங்க அப்படின்ட்டு சொல்ல பிறகு என்னை உள்ளே விட்றாங்க. அப்புறம் உள்ளே போகிறேன். உள்ளே போயிட்டோன்னே நான் என்ன பண்ணேன், கான்செப்டே சின்னத்திரை நடிகருங்களுக்கு அவார்டு கொடுக்குறாங்கல்ல, வேறு மற்ற நடிகர்கள்லாம் அவார்டு வாங்க வந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு டிஆர் மகாலிங்கம் வந்து அவர் வந்து சின்னத்திரை நடிகருக்கு அவார்டு கொடுக்குறாங்க, அதை பற்றி பேசுனா எப்படி பேசுவீங்க?
டிஆர் மார்னிங். ஆ
சண்டால பாவிகள் என்னை ஏமாற்றி விட்டார்கள், கங்கா யமுனா சரஸ்வதி பெண்களா அவர்கள். அப்போ கங்கா யமுனா சரஸ்வதி சீரியல் போயிட்டு இருக்கு.
பயங்கர ஹிட்டு.
ஆமா, ஸோ அந்த மாதிரி பேட்டர்ல பாடுறார்.
ஆ
எல்லாம் பயங்கர ரசிக்கிறாங்க, கையை தட்டி ஒரே, ஏன்னா அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. அப்புறமா புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமா அந்த மேட்டர், அப்போ அப்போ அது பீக்கில் இருக்குது.
ஆமாம், அந்த மேட்ரு ஒன்று வந்தது. ஆ ஆ
ஸோ அதை பற்றி எல்லாருக்கும் நடிகருங்கிட்ட கேட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பேட்டர்னு கான்செப்ட். அப்போ நானே பண்ணுவேன் ஸ்கிரிப்டுக்கு நிறைய உட்காந்து. ஸோ அந்த மாதிரி ஒன்றும் எல்லாமே ட்ரெண்டில் இருக்குங்களே, எல்லாம் பயங்கர ரசித்து கையை தட்டி. அதுக்கப்புறம் ஆர்கெஸ்ட்ரா முடிஞ்சிச்சு, அவர் இன்னொரு இடத்துக்கு கிளம்பணும். அவர் என்ன சொல்கிறாரு, பழனி கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, ஜட்ஜா ஜட்ஜி வராரு, ரிட்டையர்ட் ஜட்ஜி தான் வந்து இதுக்கு கெஸ்ட்டு சீஃப் கெஸ்ட்டாக வராரு, அவர் வந்து அவார்டு கொடுக்கணும், இன்னும் ஆஃப் அன் ஹவர் ஆகுமா, நீங்கள் என்ன பண்ணுவீங்க தெரியாது, இன்னும் ஆஃப் அன் ஹவர் கொஞ்சம் பண்ணிவிடுங்க, நாங்கள் இன்னொரு இடத்துக்கு கிளம்பி ஆகணும், நாங்கள் ஆர்கெஸ்ட்ரா பண்ண முடியாது அப்படின்னு, நீங்கள் தான் காப்பாற்றணுன்றார்.
ஆ
அதுக்கப்புறம் நான் ஆஃப் அன் ஹவருக்கு நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சின்னத்திரை உலகத்தை காப்பாத்த நான் தான் வருவேன்.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் ஜட்ஜி வராரு, ரிட்டையர்ட் ஜட்ஜி வராரு.
அதாவது முதல் நிகழ்ச்சி பண்ண சொல்லி அங்கேயே தொடர்ந்து பண்ணுங்க அப்படின்னு.
ஆமா ஆமா அப்படியே கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் முடிச்சுட்டு வரேன், எல்லாருமே கை கொடுக்குறாங்க எனக்கு. அது அதுதான் வந்து மொத்த இம்ப்ரெஷன் எனக்கு வந்து பயங்கர நைட்டெல்லாம் தூக்கம் வரல. அப்பா இது இவ்வளோ பெரிய விஷயமா, இப்போ நம்ம வந்து மிமிக்ரி தான் நமக்கு அப்படின்ட்டு. அப்புறம் அதில் ரொம்ப ஆர்வம் வந்தது. அதில் தான் அப்போ தான் ஸ்டேஜ் எங்களுக்கெல்லாம் நிறைய கச்சேரி போக ஆரம்பிச்சு.
ஆனால் அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது என்னென்னா, ஒரு ஸ்டேஜ் ஷோவில் மிமிக்ரி பண்ண ஆரம்பிச்சு, அண்ணா அந்த கச்சேரி நம்ம வரலாமான்னு கேட்டு ஒரு பேமெண்ட்டு இல்லை, அந்த இன்பிட்வீன் கேப்பில் அந்த ஆமாம் ஓகே ஏங்கப்பா,
ஆமாம் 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 ஆமாம். அன்றைக்கே எனக்கு பேமெண்ட்டு கொடுத்துட்டாரு. அப்போவே ஆயிரத்தி ஐநூறுரூவா பேமெண்ட்டு, பெரிய விஷயம் அப்போ. மொத்தம் மேடம் அது.
ஆமாம் பெரிய விஷயம், உண்மையிலே பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
ஆயிரத்தி ரூபா பேமெண்ட்டு.
ஆ இன்றைக்கே நான் அவரை பார்த்து சொல்லுவேன், எனக்கு மொதல் பேமெண்ட் கொடுத்து நீங்கள் தான் அப்படின்ட்டு.
அதுக்கப்புறம் அதான் சொல்கிறேன்,
ஸோ இன்றைக்கி நிறைய, ஆமாம், இன்ன இன்றைக்கி அவருக்கு நிறைய கெஸ்ட்டாக போ போகிறோம் வரோம்.
உண்மையிலே நானும் அவரோட ஆர்கெஸ்ட்ராவில் பண்ணியிருக்கேன், கீதாஞ்சலி சத்யன்.
ஸோ உண்மையிலேயே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் தான் கலக்க போவது யார் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஆ அது எப்படி என்ட்ரி அந்த கலக்கு போகுது யாரில்?
அவங்க வந்து தனசேகர் நாகராஜ் என்னை கூப்பிட்டு போகிறாங்க.
தனசேகர் நாகராஜ். ஆமாம், என்னடா சொல்ற?
ஆமாம், அவங்க அடுத்த சீசன் பண்ணாங்கல்ல.
சரி, ஆமாம் தெரியாது. தனசேகர் நாகராஜெல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ ஒரு இன்ஸ்பிரேஷன்.
ம் ஆமாம். அப்போ வடிவேல் பாலாஜியும் பண்ணிட்டு இருக்கிறாப்புல.
ம்
அப்போ டிவிலெல்லாம் வரல வடிவேல் பாலாஜி, தனசேகர் நாகராஜோட ஃப்ரெண்டு.
ஆ ஆ
நான் மொத மொதல் மீட் பண்ணுறது என்னை கூப்பிட்டு போய் காட்டுறாங்க. அண்ணே வடிவேல் பாலாஜியும் ஒருத்தன் பண்ணுறானே, தனி ஆள் வந்தோம் பின்னி பண்ண ஸ்கிரிப்டே கிடையாதுண்ணே, நம்ம என்ன ஸ்கிரிப்ட் பண்ணி பண்ணின்னு இருக்கிறோமே ஸ்டேஜில், அவன் எதுவுமே இல்லைண்ணே, நீங்கள் வாங்கல ஒரு நிகழ்ச்சி காட்டுறேன்னு கூப்பிட்டு போகிறான்.
ஆ
அப்போ தான் மொத மொதல் வடிவேல் பாலாஜியை பார்க்குறேன் நான்.
ஆ
பார்த்தாக்கா கீழே இறங்கி போகிறாப்புல மனுஷன் வடிவேல் கெட்ட போய், என்ன எதா வர நேரமா, என்ன என்ன பேசிகிட்டு இருந்தீங்க, அந்த நெக்லஸ் எப்படி இருக்குது, அந்த வளையல் எப்படி இருக்குதானே, இதே பேச்சு தான் பொம்பளைங்க சேர்ந்த ஆளே போச்சு அப்படின்னு வருவாப்புல. எல்லாம் சிரிக்குதுங்க. அப்புறம் என்ன அது இவ்வளோ அடிக்கிறா போல, லைவ்ல இறங்கி அவங்க நகையை வச்சு அடிக்கிறா போல, நடந்து வர்றதை வச்சு அடிக்கிறா போல, சேரீயை வச்சு அடிக்கிறா போல, என்ன ட்ரெஸ்ஸு இது, இதான் ஒரு நிகழ்ச்சிக்கு போட்டு வர ட்ரெஸ் ஆடுறா போல.
அப்படியே டேரிங்கா அவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க உழுந்து உழுந்து. அவங்க வீட்டுக்காரெல்லாம் சிரிக்கிறார், கேளுங்க கேளுங்கன்றாரு.
ஆ
ஃபுல் ஒரு மணி நேரம் பண்ணுறா போல மனுஷன். அப்போ தான் நினைக்கிறேன் என்னடா டேலண்ட் அது. அதான் தனுஷ் அதோ பார்த்தியா அது பார்த்தியா அது ஒன்று பாரு ஸ்கிரிப்ட் இல்லைடா அப்படின்றா போல தனுஷ். அப்போ தான் முத முத நாங்கள் பார்க்குறோம் வடிவேல் பாலாஜி. ஆனால் அப்போ டிவிலெல்லாம் யாருமே நாங்கள் எல்லாம் ஒன்றா ஸ்டேஜில் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ
அதுக்கப்புறம் வடிவேல் பாலாஜிக்கு நான் நிறைய நிகழ்ச்சி கொடுத்தேன். அப்போ டிவிலெல்லாம் வரல. என்னோடய ஆர்கெஸ்ட்ராவில் அப்புறம் ஆர்கெஸ்ட்ரா பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ
அப்போவே தனியாக ஆர்கெஸ்ட்ரா பண்ணிட்டு,
அதாவது எப்போ கலக்க போகுது யார் சீசன் ஒன்ல பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு முன்னாடியே முன்னாடியே ஆர்கெஸ்ட்ரா.
அதுக்கு முன்னாடியே முன்னாடியே ஆமாம். அப்போது
என்ன ஆர்கெஸ்ட்ரா போய் நம்ம பேமெண்ட் வாங்குறது, நாமளே ஆர்கெஸ்ட்ரா வைப்போம்.
ஆமாம், அது ஆர்வம் இல்லை. நம்ம ஆர்கெஸ்ட்ராவில் போய் போய் நம்மளுக்கு பழக்கமாயிடுச்சு. அப்போ எல்லா ஆர்கெஸ்ட்ராவில் இருக்கிற எல்லா விஷயமும் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்மளே பண்ணலாம், ஓகே எல்லாருமே ஃப்ரெண்டு, எல்லாம் தெரியும், நம்மளே பண்ணலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தனியாக ஆர்கெஸ்ட்ரா அப்போ தான் நான் ஆரம்பிக்கிறேன் அந்த பீரியட்லேயே. அப்போ வடிவேலு பாலாஜி கூப்பிட்றார்.
ஆ
இருக்குது என்கிட்ட அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது அவர் வந்து பண்ணதெல்லாம். அப்போது டிவிலெல்லாம் வரவே இல்லை வடிவேலு பாலாஜி. ஃபஸ்ட் கொடுத்து கொடுத்தேன்.
ஆமாம் கரெக்ட். இதெல்லாம் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஆறு எல்லாம் கிடையாது.
ஆமாம் கொடுத்தேன். அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி ஆறில் கலக்க போகுது ஸ்டார்ட் பண்ணி என்னை வந்து ஆடிஷன் கூப்பிட்டு போகிறாங்க. இதே தனசேகர் நாகராஜ் சும்மா வாங்கினேன்னு கூப்பிட்டு போனாங்க. எனக்கு ஐடியாவே இல்லை, அங்கே போகணுன்னு நான் நினைக்கல.
ஆ
ப்ராக்டிஸ் பண்ணுகிறோம், ஒரு பார்க்கில் உட்காந்து மீட் பண்ணி ஸ்கிரிப்டுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், இவர் வாய்ஸு கேளு அவர் வாய்ஸு கேளு அப்படின்னு. அதுக்கப்புறமா போகிறோம், சும்மா வாங்கினே கூப்பிட்டு போனாங்க. அங்கே ராஜ்குமார் சார் உட்காந்துருக்காரு. பார்த்தாக்கா மதுரை முத்து எல்லாருமே இருக்காங்க அங்கே. எல்லாம் ஆளாளுக்கு ஒரு பக்கம் ஸ்கிரிப்ட் பே எழுதுறாங்க, பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஏவிஎம்மில் போகிறோம், மேலே மாடி மேலே உட்காந்துக்கிறாப்புல.
ஆமாம்.
ஒரு ஃப்ளோர் மாதிரி போட்டு வந்தது, இது போட்டு ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு அது மேலே போனேன்.
ம்
போனால் இவங்க பேசி காட்டிட்டாங்க. காட்டிட்டு போய் என்னை வந்து லாஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. சார் இவர் பேர் பழனி, அப்போ பட்டாளெல்லாம் கிடையாது, இவர் பழனி நல்லா மிமிக்ரி பண்ண லேட்டஸ்ட் வாய்ஸில் சூப்பராக பேசுவார் சார். சார் காந்தி மாதிரி கேளுங்களேன் சார், விடிவி கணேஷ் கேளுங்களேன். அப்போ பேசுறது தான் இந்த தனுஷ் வாய்ஸ் எல்லாம்.
ஆ காந்திமதி பேசு.
காந்தி அப்போ தான் அந்த லேடி வடிவேலு அதெல்லாம் அப்போ தான் பண்ணேன் நான்.
ஆ
பாட்டாளி அந்த சீசன் காந்தி மதியம் லேடி வடிவேலும் பேசினேன் எப்படி இருக்கும்னு அப்படி. அடே ஐயா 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 ஐயா, கல்லு மறுக்கிற என் புருஷனை அந்த கரிச்சட்டி காய்ச்சனை கரெக்ட் பண்ணிட்டாலே என் மூணு விட்டு முடியம்மா, எதிர் விட்டு ஏகவல்லி எல்லாரும் ஓடுவாங்கடி. அடியே என் புருஷனை கரெக்ட் பண்ணி சொத்தெல்லாம் எடுத்து போல பார்த்த நாக்கு இழுத்து வச்சு தச்சு விடுவேன், நீ தச்சு விடுவேன். அப்படியே இருந்துட்டாரா? அடி போடியா கூறு கெட்ட குக்கரு, அந்த ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது. நானும் உன் புருஷனை சேர்த்தா பௌர்ணமி ஆகாதுடி.
அப்போ அந்த மாதிரி கான்செப்ட் அப்போ பண்ணுவேன்.
நல்ல கான்செப்ட்ல காந்திமதி அந்த லேடி லேடி வடிவேலு, பாட்டாளி லேடி வடிவேலு.
ஆமாம் ஆமாம், லேடி, ஆமாம், ரெண்டு பேரும் காம்பினேஷனில் அப்போ பண்ண உடனே அவருக்கு இது தனுஷ் பேசுகிறேன், அப்புறம் விடிவி கணேஷ் பேசுகிறேன், அவருக்கு ரொம்ப பிடிச்சிச்சு.
ஆ
என்ன பண்ணார், இவங்கெல்லாம் பேசி இது பண்ணிட்டாங்க. சார் உங்கள் பேர் அப்படின்னா பழனி, அப்பா பேர், வயசு என்ன, ஃபோன் நம்பர் சொல்லுங்கள், எழுதிட்டு நாளைக்கு காலையில் ஷூட் வந்துருங்க அப்படின்ட்டாரு.
ஆ
எனக்கா கப்புன்னு வாரி போட்டுச்சு. என்னடா நம்மள நண்பர்கள் கூப்பிட்டு வந்திருக்காங்க, என்ன வர சொல்லிட்டா போலயே அப்படின்னு நான் அவங்கள பார்க்குறேன். பார்த்தோன்னே அதான் கூப்பிடுங்க, அதான் போ போங்க அப்படின்றா போல. ஆனால் தனசேகர் நாகராஜ் வந்து உண்மையிலேயே அந்த பெருந்தன்மை, நம்ம பண்ணலைனாலும் நம்ம கூட இருக்கிறவர் பண்ணிட்டோம், அவர் வருத்தமே பண்ணல. ஆனால் பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷம் எனக்கு, என்னண்ணே நீங்கள் பண்ணணே அப்படின்னு. அது உண்மையிலேயே வந்து என்றைக்கும் நான் அதை நினச்சி பார்க்குறேன் நிஜமாவே. ஸோ மறுநாள் காலையில் நான் தான் போய்ட்டு கலக்க போது யார் பண்ணுறேன், அவங்க பண்ணல.
உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப் டு தனசேகர் நாகராஜ்.
ஆமாம், எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க, யோசிச்சு பாருங்க.
அது ஒரு ஒரு பொறாமை இல்லாத இன்னொரு கலையை வாழ வைக்கணும்.
அது இல்லை இல்லை நைட்டெல்லாம் கூட என்கிட்ட ஸ்கிரிப்ட் ஆடே, அந்த ஸ்கிரிப்ட் பண்ணுறாடே, அது பண்ணுங்கண்ணே இது பண்ணுங்கன்றா போல.
அப்போ தனசேகர் நாகராஜ் வந்து பெர்ஃபார்ம்லாம் பண்ணல, ஆனால் ஒர்க் பண்ணுறாங்களா?
இல்லை எதுலேயுமே பண்ணல. இல்லை நாங்கள்லாம் ஸ்டேஜ் ஷோ பண்ணுவோம்.
ஸ்டேஜ் ஷோ பண்ணதான் அப்போ தெரிஞ்சது.
அப்போ டேலண்ட் இது பண்ண,
ஆனால் எனக்கு தெரிஞ்ச அவங்க கலக்கப்போதியார் வந்து பண்ணும்போது நான் அவங்கள பார்த்தப்பெல்லாமே அவங்க கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அப்போது ஸ்டேஜ் ஷோ பண்ணுவோம்.
ம்
அவர் ப்ரோக்ராம் எனக்கு கொடுப்பாரு, என் ப்ரோக்ராம் அவங்களுக்கு கொடுப்போம், மாற்றி மாற்றி போவோம் நாங்கள்.
ம்
தனசேகர், நாகராஜ், லாரன்ஸ் அவங்க மூணு பேர், நான் நாலு பேரும் ட்ராவல் பண்ணுவோம் ஃபுல்லாக.
ஆ கரெக்டு.
அப்போ தான் மணிகண்டனை கூட நான் அப்போ தான் மீட் பண்ணுறேன்.
தனசேகர் நாகராஜ் லாரன்ஸ். ஆ ஆக்டர் பண்ணி.
நம்ம இப்போ ஆக்டர் மணிகண்டன் இருக்காருங்களே, அவரை கூட அவங்க தான் ஒரு ஷோவில் திருவான்மியூரில் கூப்பிட்டு போய் காட்டுறாங்க.
ம்
அப்போ பர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம், மணிகண்டன் பர்ஃபார்மன்ஸ் அப்போவே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஸோ இவ்வளோ விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. ஸோ அப்படி தான் நான் உள்ளே வந்தேன்.